ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, இன்றைக்கி நிவின் வந்து உங்களை பார்க்க ஆஃபீஸுக்கு வந்தாங்கல்ல, என்ன எதுக்காக வந்தாங்க? அவரும் நீங்களும் அடிக்கடி மீட் பண்ணுறீங்கன்னு வேற நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, அவனும் நானும் மீட் பண்ண அவன் என்ன என்னோட லவ்வரா, நான் எதுக்கு அவனை போய் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுதாங்க எனக்கும் புரியலை, எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிறீங்க? இன்றைக்கி உங்கள் ஆஃபீஸ்லேருந்து தான் அவர் நான் வெளியே போனதை பார்த்தேன், அவர்கிட்டயும் ஒன்றும் கேட்க முடியல, என்னைய பார்த்து திருட்டு முழி முழிச்சிட்டு போனார், என்ன பேசிக்கிட்டீங்க ரெண்டு பேருன்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, நீ சொன்ன மாதிரி தான் ராகினி வந்து இந்த வீட்டுக்கு வர்றது நல்லதில்லை, அவளை ஏன் வந்து அஜய்க்கு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு தான் பேச வந்தார். அவர் எதுக்கு நம்ம குடும்பத்தை பற்றி பேச வர்றாரு? அவன் அவள் வந்து உள்ளக்க வந்தால் காவேரிக்கு தான் ரொம்ப கெடுதல், அவளை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அஜய்க்கு அப்படின்னு சொன்னார். உன் மேலே அவ்வளோ அக்கறை நிவின்க்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி முறைச்சிட்டு, அவர் ஒன்றும் என் மேலே அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அவர் எதுக்கு என்னைய பற்றி யோசிக்கிறாரு, எதுக்கு என்னைய பற்றி பேசுகிறாரு, நான் காலையில் போய் அவரை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, தேவையில்லாமல் அவரை போய் மீ நீ மீட் பண்ணாத, அவரை பற்றி இனிமேல் நீ பேசாத, எதுக்கு நீ தேவையில்லாமல் அவனை பற்றி கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஏங்க அவர் தாங்க என் வாழ்க்கையில் இடையில வர்றாரு, அவனுக்கு வர்றதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது காவேரி, நீ வந்து என்னை விட்டு போனதுக்கப்புறம் நீ நிவின் கூட தான் இருக்க போகிற, அதனால தான் அந்த இதில் தான் அவர் வந்து கேட்குறாரு. அப்போ எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து சொல்லிட்டீங்களா நிவின்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நான் உங்களை விட்டு எட்டு மாதத்துக்கு அப்புறம் போகிறத போகிறது உறுதி தான், அதுக்காக நான் போய் நிவின் கிட்ட தான் வாழ போகிறேன் அப்படின்னு யாருங்க சொன்னால்? என்னோடய வாழ்க்கையோட முடிவை நீங்கள் ஏங்க எடுக்கிறீங்க? நான் போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நான் யாரையும் கல்யாணம் பண்ணுவேன், இல்லை கல்யாணம் பண்ணாமல் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, அப்படிலாம் நீ இருக்கக்கூடாது, நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும் வாழ்க்கையில், அதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஏங்க அதை பற்றி கவலைப்படுறீங்க? நான் என்ன எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, உங்களை நான் கல்யாணம் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் யாரையும் கல்யாணம் பண்ணுறேன், இல்லை அப்படியே கூட இருப்பேன், ஆனால் நான் நிவினை கல்யாணமே பண்ண மாட்டேன், யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, உன்னோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு வகையில் காரணம், நானும் செல்ஃபிஷ் மாதிரி உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதுக்காக இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் இருக்க முடியாது, நீ கண்டிப்பாக நிவினை கல்யாணம் பண்ணணும், நிவின் ரொம்ப நல்ல பையன், உன் மேலே உயிரே வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, நிறுத்துறீங்களா, இதோடு நிறுத்துங்க, நீங்கள் வந்து நிவினை கல்யாணம் பண்ணணுன்னா என்னை ஆர்டர் போடக்கூடாது, நான் உங்களை சொல்ல முடியுமா? வெண்ணிலாவுக்கு அப்புறம் நீங்கள் யாரையாவது கல்யாணம் பண்ணீங்களா? அப்படி இல்லை இல்லை, இப்போ நான் எட்டு மாதத்துக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் நீங்கள் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிருவீங்களா? இல்லை இல்லை, நான் உங்களை யாராவது ஃபோர்ஸ் பண்ணேன்னா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு மறுபடியும் என்னை எப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தாத்தா வந்துடுறாரு. ஏன் என்ன விஜய் என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு தாத்தா வந்து.
இல்லை தாத்தா, நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு காவேரி மழுப்புறாங்க. விஜய் சொல்கிறாரு, இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் தாத்தா, நீங்கள் போய் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இல்லை ஏதோ நிவின் ராகினி அப்படின்லாம் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, இல்லை தாத்தா அந்த ராகினி வந்து முன்னாடி வந்து நிவினை தான் லவ் பண்ணதா சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ வந்து அஜய் லவ் பண்ணுறதா சொல்கிறா, எதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே வர்றானே தெரியல, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஓ அப்படியா, அப்போ காவேரிக்காக தான் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வர்றான்னு நினைக்கிறேன். காவேரி நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவளை வந்து நான் பார்த்துக்கிறது என்னோடய பொறுப்பு சரியா, உனக்கு இதனால் எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு காவேரி சொல்லும்போது, அவள்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை தாத்தா, அவங்க பேரனை விடையே எனக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லுறாவும். தாத்தா சொல்கிறாங்க, காவேரி உனக்கு எப்போவுமே ஜோக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா நான் சீரியஸாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என் பேரன் மாதிரி ஒருத்தன் உனக்கு கிடைக்க மாட்டாம்மா, அவன் நல்லவன், அவன் ஏதாவது சொன்னால் நீ வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறாத, என்ன ரெண்டு பேரும் சண்டை போடாமல் போய் தூங்குங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இனிமேல் தான் தாத்தா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, எனக்கு பசிக்கலை தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பசிக்கலை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஏங்க பசிக்கலைன்னா பசிக்கலை, எனக்கு பசிக்கலைன்னா பசிக்கலைன்னு தானே சொல்ல முடியும், வாங்க உங்களுக்கு எடுத்து தரேன், நீங்கள் என்ன சாப்பிட்டு தூங்குன்னு சொல்லும்போது, நீ ஒன்றும் எனக்கு எடுத்து வைக்க வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தாத்தா போயிட்டாங்க. காவேரி போய் ஒரு ரூமில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி பின்னாடியே போகிறாங்க, பிளேட்டில் சாப்பாடை போட்டுட்டு, ஏய் வா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது, நானாக உங்களோட சாப்பிட வரல, எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நான் வேணா உன்னை கூட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அது காவேரி சொல்கிறாங்க, ரொம்ப ஓவராக போகிறீங்கங்க, உங்களை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஒரு நேரம் ஒழுங்காக இருக்கீங்க, ஒரு நேரம் எட்டு மாதம் எட்டு மாதம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துடுறீங்க, ஐயோ உங்களோட எனக்கு முடியலை, எனக்கு நிம்மதியாக தூங்கவாது விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ ஏன் சாப்பிட்றியா இல்லை நான் ஊட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா சாமி நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து இப்படி தாங்க போகுது, ஒரே ரகலையாக போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் இந்த எபிசோடு பிடிச்சினோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. விஜய் சொல்கிறது யாருக்கெல்லாம் ஓகே அப்படின்னு தோணுதோ அவங்கெல்லாம் நிவினோட போய் வாழ்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை விஜய் ஜோடி தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள விஜய் காவேரின்னு போட்டு ஹார்ட் போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.